Anna சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். உண்மை தெரிந்தும் பரணி எடுத்த முடிவு சண்முகத்துக்கு அதிர்ச்சியா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சவுந்தரபாண்டி தான் தன்னுடைய பொருட்களை எல்லாம் சண்முகம் வீட்டிலிருந்து எடுத்து வந்து என்பது தெரிந்தும் பரணி எடுத்த அதிர்ச்சி முடிவை பற்றி இன்றைய எபிசோடில் பார்க்கலாம். தங்கை அன்பை மையமாக வைத்துதான் ஒளிபரப்பாக வரும் இந்த சீரியலில் இன்றைய எபிசோடானது பாக்கியம் சண்முகம்தான் பரணி எல்லா பொருட்களையும் எடுத்து வீசியது என சொல்ல சவுந்தரபாண்டி சொன்னதை நம்ப மறுக்கிறானா பரணியின் மற்றும் சண்முகம். அப்படிப்பட்ட நிலையில்தான் பரணியிடம் சென்று சண்முகம் எப்படி செஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை, நீ முதல்ல அவனுக்கு ஃபோன் போடு என கூற பரணியும் சண்முகத்திற்கு ஃபோன் செய்கிறானா. ஆனால் சண்முகம் ஃபோனை எடுக்காத காரணத்தால் அவன்தானே கொண்டு வந்து சச்சான் என விரக்தியில் கூறிவிட்டு ரூமுக்கு செல்கிறான். இதனைத் தொடர்ந்துதான் இதன் பின்னர் முக்கிய பாக்கியம் சிவபாலனுக்கு ஃபோன் போட்டு தர சொல்லி என்ன நடந்தது என்பதை விசாரிக்க சவுந்தரபாண்டி தான் சண்முகம் வீட்டுக்கு வந்து பிரச்சனை செய்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாரு என நடந்ததை சொல்கிறானாம். அடுத்து பாக்கியம் பரணியிடம் சென்று பேச செல்ல சண்முகம் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாராம். அப்போ அவளை அப்படியே விட போறியா என பாக்கியம் திட்டுகிறாளாம். மனமாறிய சண்முகம் பரணியை பார்த்து பேச கிளினிக்கிற்கு செல்கிறானாம். வாசலிலே நிற்கும் சனியன் என்னை மீறி யாரும் அம்மாவை பார்க்க முடியாது என சண்முகத்தை தடுக்க சண்முகம் சனியனை கையை பிடித்து முறுக்கிவிட்டு பின்னர் உள்ளே நுழைகிறானாம். சவுந்தரபாண்டி தான் பரணியின் பொருட்களை எல்லாம் கொண்டு போனது என கூறுகிறாராம். பின்னர் தான் தன்னுடைய மனதில் உள்ள ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக நீ மட்டும்தான் உன் தங்கச்சியை நல்லது பண்ணுவியா, நான் பண்றது எல்லாமே கெட்டது தானா பேசுவ, உனக்கு என் மேல சந்தேகம் இருக்கா என பல கேள்விகளை கேட்டு சண்முகன் மனதை நோகடிப்பதோடு என்னால் அங்கு வர முடியாது என கண்ணீருடன் கூறுகிறார் பரணியா. வீட்டுக்கு வரும் சண்முகத்திடம் பரணி பற்றி அனைவரும் கேட்க அவள் வர மறுத்த தகவலை சொல்கிறாராம். தன்னுடைய அண்ணனை வேண்டாம் என கூறிய அண்ணி எங்களுக்கெல்லாம் வேண்டாமா, ஏன் தங்கையை கூட சண்முகம் பரணியை யார் தெரியுமா என அவள் மீது உள்ள கோபத்தை தங்கையிடம் வெளிக்காட்டுகிறாராம். இப்படிப்பட்ட நிலையில்தான் அடுத்து நடக்கப் போகுது என்று கதைக்களம் உருவாகுமா. பரணியை சண்முகம் போய் கூட்டிச் செல்வாரா இல்லை அவரை அவரது முடிவு என்ன எடுக்கப் போகிறார் என்றுதான் அடுத்த கதைக்களம் உருவாகுமா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.